ஆதாரமாகவும் ஆதியாகவும் ஒவ்வொரு வினாடியும் உங்களை இயக்கிக் கொண்டிருக்கும் காலத்தின் கருவி கடிகாரம் பேசுகிறேன்.
ம்.
நீங்க ஸ்கூலுக்கு போறதா இருந்தாலும் சரி, ஆபீஸ்க்கு போறதா இருந்தாலும் சரி, பஸ்ஸை பிடிக்கிறதா இருந்தாலும், ட்ரெயின் ஃப்ளைட்டுன்னு எதை பிடிக்கிறதா இருந்தாலும், இல்லை வீட்டில் உட்காந்து டிவி சீரியல் பார்க்கணுன்னாலும் நான் இல்லாமல் உங்களால் ஒன்றுமே பண்ண முடியாது.
ம்.
நான் வரத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எட்டு மணியை தெரியுமா, பத்து மணியை தெரியுமா? பகல்ல சூரியனை பார்த்து மணி பார்த்துட்டு இருந்தீங்க, நைட்ல நட்சத்திரத்தை வச்சு சாப்பிட்டு தூங்குனீங்க. அதுவும் மழை பெஞ்சா காலையில எது சாயங்காலம் எதுன்னு தெரியாமலே வாழ்க்கையை ஓட்டுனவங்க தானே நீங்க. சுட்டால் விரல் மடக்கி சூரியனை வளமாக்கி எட்டாம் விரல் இரட்டிக்க முட்டாய்கள் அடியளந்து பார்த்து அலைய நீ வேண்டாம் நொடியளவில் சொல்லும் இது. அதாவது ஆள்காட்டி விரலை செங்குத்தா நிறுத்தி நேரம் பார்க்கிற செய்யுள் முல்லைப்பாட்டுல இருக்கு. என்னையெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க முல்லைப்பாட்டு பட்டினப்பாலையெல்லாம் படிச்சுதான் நேரமே பார்த்துருக்கணும்.
சபாஷ்.
அந்த காலத்துல யார் வீட்லயும் நான் இல்லை, ஆனா எல்லார்கிட்டயும் நேரம் இருந்தது. இன்னைக்கு எல்லார் வீட்லயும் நான் தொங்குறேன், ஆனா யாருக்கிட்டையும் நேரம் இல்லை. இதுல வீட்டுக்கு ரெண்டு பேரை வாங்கி மாட்டி வச்சுக்க வேண்டியது, ஆனா எந்த வேலையும் நேரத்துக்கு பாக்குறது கிடையாது.
சபாஷ்.
நான் இல்லைன்னா டைமிங் இல்லாத காமெடி போல ஆயிடும் உங்க வாழ்க்கை.
ம்.
என்னோட டிக் டிக் சத்தம் இருக்கிற வரைக்கும் தான் உங்களோட லேப்டாப் சத்தம், மறந்துடாதீங்க. நீங்க ஆபீஸ்க்கு லேட்டா போனீங்கன்னா என்ன பார்த்துட்டு தான் உங்களையே பார்ப்பாங்க, ஏன் லேட்டுன்னு கேட்பாங்க. நீங்க என்ன சொல்லுவீங்க? டிராஃபிக்னு சொல்லுவீங்க. ஆனா எனக்கு தான் தெரியும் உண்மை என்னன்னு. நான் யாருக்காகவும் காத்து கிடக்கிறது கிடையாது, என்னோட இயல்பை மாத்திக்கிறதும் கிடையாது, மனுஷங்களை மாதிரி தரம் பிரிக்கிறதும் கிடையாது. நீங்க முப்பது ரூபாய்க்கு வாங்கினாலும் அதே நேரம் தான், முப்பது லட்சத்துக்கு வாங்கினாலும் அதே நேரத்தை தான் காட்டுவேன்.
சபாஷ்.
இதுல ஊருக்கு ஒரு மணிக்கூண்ல வேற என்ன மாட்டி வச்சிருக்கீங்க. என்னை பார்த்துக்க ஒரு ஆள் போட்டீங்களா? நான் என்னைக்கு நின்று போனேன்னு எனக்கே மறந்து போச்சு.
<laughs>
தப்பு செய்யறதெல்லாம் நீங்க, நேரம் சரியில்லைன்னு என்ன குறை சொல்ல வேண்டியது. எனக்கு நேரத்தை தான் காட்ட தெரியும், அதை நல்ல நேரமாக்குறதும் கெட்ட நேரமாக்குறதும் உங்க கையில தான் இருக்கு.
சபாஷ்.
எப்பயாவது என்னை பார்த்தா பிபி ஏறுமே, பின்ன ஏறாம ஆபீஸ்க்கு அஞ்சு நிமிஷம் முன்னாடி கிளம்புனீங்கன்னா ஹாப்பி, அஞ்சு நிமிஷம் லேட்டா கிளம்புனா பிபி. கல்யாணம், காது குத்து, மீட்டிங் எல்லாத்துக்கும் என்னையே பார்க்க வேண்டியது. ஒரு தடவை கூட நன்றி சொல்றது கிடையாது. டைம் is கோல்டுன்னு சொல்லுவாங்க. என்ன என்னை அடக்க வைக்க முடியலேன்னு உங்க மைண்ட் வாய்ஸ் பேசுறது எனக்கு நல்லா கேக்குது.
<laughs>
ஓடலன்னா முதுகுல அடிக்கிறீங்க, அதே நாலு மணிக்கு அலாரம் அடிச்சு எழுப்புனா தலையில அடிக்கிறீங்க. நான் தெரியாம தான் கேட்குறேன், நீங்க தான் நாலு மணிக்கு அலாரம் வைக்கிறீங்க. அலாரம் வச்சுட்டு நீங்க நல்லா தூங்குறீங்க. நான் நைட்டு ஃபுல்லாக முழிச்சிட்டு இருந்து நாலு மணிக்கு சத்தம் போடணும். அப்படி சத்தம் போட்டா முழிக்கிறீங்களா? என் தலையிலே தட்டி இன்னொரு அஞ்சு நிமிஷம் சேர்த்து தூங்க வேண்டியது. அந்த அஞ்சு நிமிஷம் தான் அன்னைக்கு ஃபுல்லாக எல்லாத்துக்கும் லேட் ஆகுது. அதே பிடிச்சவங்க கிட்ட